டிவிகேவோட வின்னிங் ப்ராபபிலிட்டிஸ் அப்படின்னா எப்படி இருக்கும்?
ப்ரோ, tvk வந்து வின் ஆகிறது வந்து அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் ஒரு மாற்றம் மட்டும்தான் உண்டாகும்.
என்ன மாற்றமா இருக்கும்?
தாக்கம் உண்டாகும்னா, இப்போ சீமானெல்லாம் வந்து அவர் விசிகாவும் சரி பல வருஷமாக வந்து கட்சியில் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களோட அங்கீகரிக்கப்பட்ட கட்சி எப்போ இருந்துச்சுன்னா இந்த வருஷம் தான், அந்த அந்த எலெக்ஷனில் தான் இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு தாக்கம் உண்டாகும். இப்போ எக்ஸாம்பிள் சென்ட்ரலில் வந்து இவரும் யாரு பிரதமரும் இவர் எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர் ரெண்டு பேர் தான் இருந்தாங்க. ஆனால் ப்ராபிலிட்டி எப்படின்னா அவங்க அதிகமாக ஜெயிச்சாங்க. யார்? பிஜேபி வந்து அதிகமாக ஜெயிச்சாங்க. அதாவது இவங்க ஒரு அவங்க ஒரு 70% ஜெயிச்சாலும் இவங்க 30% தான் ஜெயிப்பாங்க. ஆனால் இந்த டைம் நான் கெஸ் பண்ணது என்ன கெஸ் பண்ணேன்னா, எப்படி இருந்தாலும் 50-50 தான் ஆகும். ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடக்கும் அப்படின்னு பார்த்தா அதே மாதிரி தாக்கம் வந்து என்னன்னா, அந்த கூட்டணினால தான் அவங்க ஜெயிச்சாங்களே தவிர இண்டிவிஜுவலாக அவங்க தனி பெரும்பான்மை காட்டல.
சரி.
கூட்டணியால தான் ஜெயிச்சாங்களே இந்த டைம் பிஜேபி. அந்த மாதிரி தான் இவங்க டிஎம்கே வந்து ப்ராபிலிட்டி பார்த்தோம்னா 60 சொல்லலாம். ஏடிஎம்கே சொல்ல போனால் ஒரு 30 சொல்லலாம். tvk வந்து ஒரு 10 தான், 10 தான் சொல்ல முடியும்.
10.
உங்களுக்கு தான்.
ஓ, 10%, அதாவது 10% தான் வாய்ப்பு அவங்க வின் பண்ணுறதுக்கு.